விஜயகாந்த் படத்துக்கு மேலே பாம்பு ஏன் ஏறிச்சு அப்படின்னு சித்தரம்மா வந்து தற்போது பரபரப்பான தகவல் சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொன்னாங்க என்பதை பார்க்கறதுக்கு முன்னாடி மறைந்த விஜயகாந்துடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். சித்தரம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, புத்தர் வந்து காட்டில் வந்து தவம் செய்யும்போது அவர் தவத்தில் இருக்கும்போது கூட அவர் மேலே வந்து ஒரு பாம்பு ஏறி அவருடைய தலை மேலே நின்று அது படம் எடுத்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் புத்தர் அது எதையுமே செய்யலை. அதே போல் காட்டில் தவம் செய்யக்கூடிய பல பேர் மேலேயும் வந்து பாம்பு ஏறும், ஏன் என் மேலே கூட வந்து பாம்பு ஏறும், இந்த மாதிரி அடிக்கடி நடக்கிறது தான். அதுக்கு காரணம் வந்து அவங்களுக்கு முன் ஜென்மத்தோட தொடர்பு இருக்குது, அவங்க அதிகமான சக்தி படைத்தவராக இருப்பாங்க. நாகம் வந்து ஒருத்தர் மேலே ஏறினாலோ அல்லது அவங்களுடைய கழுத்தை சுற்றிட்டு போனாலோ அவங்க நாட்டையே ஆளக்கூடிய அளவில் வந்து வல்லமை பெறுவாங்க. அதாவது பரமேஸ்வரனுடைய கழுத்தில் வந்து இந்த நாகம் இருக்கும். அதே மாதிரி விநாயகர் பெருமானுடைய தொப்புல இந்த நாகம் இருக்கும். அதே போல் பெருமாள் வந்து நாகத்தில் தான் படுத்திருப்பார். அதாவது இந்த மூலாதார சக்கரத்திலேயே ஆக்டிவ் பண்ணக்கூடிய சக்தி இந்த நாகத்துக்கு இருக்குது. நாகம்தான் அதை தன்னடக்கி அதை வெளிப்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த நாகத்துக்கே தெரிஞ்சிருக்கு மிகப்பெரிய மனிதரை வந்து இந்த தமிழக மக்கள் இழக்கிறாங்க அப்படின்னு. அதாவது விஜயகாந்த் சார் வந்து அவர் நினைச்ச காரியத்தை, அவருடைய கடமையை வந்து அவர் இன்னும் முழுசாக முடிக்கலை. விஜயகாந்த் சார் வந்து தங்கிட்ட என்னதான் சொத்து பத்து இருந்தாலும் தன்னுண்டு தான் வாழ்க்கை உண்டுன்னு இல்லாமல் மக்களுக்காக உதவ வந்திருக்காரு. தன்னுடைய நண்பர்களுக்கு உதவி செஞ்சிருக்காரு, வேலை கேட்டு தேடக்கூடிய இளைஞர்களுக்கு சாப்பாடு போட்டு உதவி இருக்காரு. அது மட்டும் இல்லை, தான் செய்யக்கூடிய உதவியை தன்னுடைய மனைவியும் அதை பின்தொடரணும் அப்படின்னு சொல்லி மனைவியுமே தன் பக்கம் வந்து கொண்டு வந்திருக்காரு. சில மனைவிமார்கள்லாம் வந்து கணவன் சம்பாதிச்ச பணத்தை இந்த மாதிரி செலவு செய்யும் போது அதை தடுப்பாங்க. ஆனால் பிரேமலதா விஜயகாந்த் அவங்களுக்கு துணையாக இருந்திருக்காங்க. அதே சமயத்தில் இவ்வளோ சொத்து பத்து இருந்தும் விஜயகாந்த் தவறான ஒரு பாதையில் அவர் போகலை. விஜயகாந்த் அவர்கள் ஏகபத்னி விரதம் போல என்னதான் அவர் வந்து சினிமா துறையில் இருந்தாலும் இத்தனை ஆண்டுகள் இத்தனை படங்கள் நடித்தாலும் ஒரு நடிகை கூட அவங்கள பற்றி தப்பாக பேசுறதோ ஏதாவது ஒரு நடிகை கிட்ட இவர் தொடர்பு இருந்த மாதிரியோ எந்த விதமான செய்தியும் வந்து வெளியாகல. தன்னுடைய மனைவி கிட்ட அவர் அந்த அளவுக்கு உண்மையாகவும் இருந்திருக்காரு. விஜயகாந்த் ஆன்மா வந்து என்கிட்ட வந்து சொல்லியிருக்கு, அவருடைய மனைவி கிட்டையும் மகன்கள்ட்டையும் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் எனக்கு தெரியும். அதை வந்து அவங்கக்கிட்ட நான் சொல்ல விரும்புகிறேன். அவங்க என்னை வந்து நேரில் சந்திச்சாங்கன்னா நான் கண்டிப்பாக வந்து சொல்லுவேன். இதை வந்து நான் வந்து வீடியோவாவோ ஆடியோவாவோ என்னால் சொல்ல முடியாது. இது அவங்கக்கிட்ட நான் ரகசியமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஒருத்தர் இறந்த பிறகு அவருடைய உடலில் இருந்து உயிர் வந்து வெளியாகி அது வந்து ஆன்மா ஆகி அதுக்கப்புறம் அது ஆத்மாவாக ஆயிரும். அதுக்கப்புறம் தன்னை சுற்றி என்ன நடக்குது, அவரை சுற்றி என்ன நடக்குது அப்படிங்கிறத அந்த ஆத்மா வந்து பார்த்துக்கிட்டே இருக்கும். விஜயகாந்த் படத்துக்கு மேலே நாகம் ஏறி போனதோ, அவருடைய இறுதி ஊர்வலத்தில் கருடன் வந்து வட்டமிட்டதோ, இது மாத்திரம் இல்லை, இன்னும் இது போல் இன்னும் பல விஷயங்களை நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. இனிமே தான் விஜயகாந்த் அவர்கள் இன்னும் நிறைய அதிசயங்களை செஞ்சு காட்ட போகிறாரு, இந்த நாட்டுக்கே செஞ்சு காட்ட போகிறாரு. அவர் எப்போதுமே தன்னுடைய வீட்டை பற்றி கவலைப்பட மாட்டார், நாட்டை பற்றி தான் எந்நேரமே அவர் கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பார். சித்தரமா சொன்ன இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.